என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உனக்கு மிகப்பெரிய நன்மையை செய்ய வந்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் இவரிடத்திலிருந்து உனக்கான ஒரு மிகப்பெரிய உதவி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை, இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற உன்னுடைய மிகப்பெரிய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வையும் தந்துவிடப் போகின்றார். அவர் யார் என்று இந்த வராகியானவள் இன்று உனக்கு அடையாளத்தோடு சொல்லித்தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்கள் திடீரென்று மிகப்பெரிய அதிசயத்தை நடத்திவிடும். அதுபோலத்தான் இன்றும் இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி வரமாக உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரிடத்திலிருந்து உதவிகளை பெற்றுத்தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ தெய்வத்தை நம்பியதற்கான பலன் உனக்கு கிடைத்து விட்டது. நீ யார் என்று நான் சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். இனி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விருப்பங்களையும் ஆசைகளையும் அடைந்து விடத்தான் போகின்றாய். வாழ்க்கை நம்மை எங்கே அழைத்து சென்று கொண்டிருக்கின்றதோ என்று மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பது தெரிய வரும் பொழுது என் குழந்தை, நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாத வாழ்க்கையில் உனக்கு இதுதான் நடக்கும் என்கின்ற உறுதி வாக்கினை தருவதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் உனக்கான உதவி இன்று கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளும் இதற்காகத்தான், அதிலும் குறிப்பாக இவர்களைத்தான் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். இவர்களிடத்திலிருந்து உதவி கிடைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மை கிடைக்கும், உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது நடக்கும் என்று நீ எதிர்பார்த்து நின்றாய். அது இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்றதே என்று எண்ணி வருந்தாதே. சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் பார்வைகள் எல்லாம் நம் மீது சற்று வித்தியாசமாகவே விழுகின்றதே என்று எண்ணி வருத்தப்படாதே. எல்லோருடைய மனநிலையையும் ஆராய்ந்து கொண்டிருப்பாயானால் இங்கு சந்தோஷம் என்ற ஒன்று ஒரு பொழுதும் உனக்கு நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, யாருக்காகவும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்படியே நீ வாழ பழகு.
மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், என்ன சொல்கின்றார்கள் என்பதை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல், யார் என்ன நினைத்தாலும் நல்ல எண்ணங்களாக இருந்தால் சந்தோஷப்பட்டு கொண்டு, தீய எண்ணங்களாக இருந்தால் அதை நினைத்து வருத்தப்படாமல் என் பிள்ளை நீ நகர்ந்து சென்று கொண்டே இரு. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மன மகிழ்ச்சியை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, எந்த நேரத்தில் எல்லாம் நீ இந்த வாழ்க்கையின் மீது பயத்தை அதிகரித்து கொண்டாயோ அந்த நேரத்தில்தான் இது போன்ற மனிதர்கள் சற்று உஷாராகி விட்டார்கள். அவர்கள் விழித்து கொண்டார்கள் அல்லவா? உனக்கு சரியான நேரம் இது. நீ இப்பொழுது மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன்னை காயப்படுத்தினால் நீ நிச்சயமாக மீண்டு வர மாட்டாய் என்பதனை அவர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டதன் விளைவுதான் இன்று உன் வாழ்க்கையில் அவர்கள் நடத்த நினைத்த அத்தனை கஷ்டங்களும். என் பிள்ளையே, இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டும். இதிலிருந்தெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். என் பிள்ளையே, அப்படி நீ வாழ நினைக்கின்ற இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ தாண்டி வர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கைக்கு இவர்கள் தர நினைத்த விஷயங்கள் எல்லாமே தோல்வியில் சென்று முடிய போகின்றது. எத்தனையோ சூழ்நிலைகளில் இருந்து மீண்டு வர முடிந்த உனக்கு இந்த சூழ்நிலை ஒன்றும் அத்தனை கடினமான விஷயங்கள் எல்லாம் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய உதவியின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றது. எதிர்பாராத பல திருப்பங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நம் வாழ்க்கையில் இப்படி கூட நடக்குமா, நமக்கு இப்படி கூட சந்தோஷம் கிடைக்குமா என்று எண்ணி என் பிள்ளை நீ மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தை அடையத்தான் போகின்றாய். யார் நினைத்தாலும் இனி உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எதுவாக இருக்கின்றதோ அதுவாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் உன் கைகளில் வந்து குவியத்தான் போகின்றது. மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசைகளும் இனிமேல் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கி நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளை, நீ மனதிற்குள் வைத்திருக்கின்ற ஆசைகள் எல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும். நீ கேட்ட உதவி கேட்டவரிடத்திலிருந்தே அல்லவா உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, யார் என்று சொல்லவா? நான் சொன்னவுடன் நிச்சயமாக என் குழந்தை நீ அங்கே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷத்திற்கு அங்கே எல்லையே இல்லாமல் போகத்தான் போகின்றது. என் பிள்ளையே, நல்லதை நடத்தி தர வந்த இந்த வராகி நான் காண்பித்து கொடுக்கின்ற இந்த நபரின் மூலமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, நீ அவரிடத்தில் உதவியை கேட்டாயோ இல்லையோ, நான் அவரிடத்தில் உனக்கு உதவியை செய்யச் சொல்லி கேட்டிருக்கின்றேன். நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கான மிகப்பெரிய நல்ல செய்தியும் நீ எதிர்பார்த்த வெற்றியும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கப் போகின்றது. என் குழந்தையே, அது யாராக இருக்க முடியும்? வேறு யாராக இருந்துவிட முடியும்? என் தங்கமே, உன்னுடைய குல தெய்வம்தான் நான் சொன்ன அந்த நபர். என் பிள்ளையே, உன் குலதெய்வம் இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கான மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டு உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார். இன்று நிச்சயமாக இவரின் உதவிகள் உனக்கு மிக பெரியதொரு மாற்றத்தை கொடுக்கும். என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா ஏதாவது ஒரு மனிதரின் பெயரை சொல்வாள், அந்த மனிதர் யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எந்த ஒரு மனிதரும் மனதார யாருக்கும் எந்த ஒரு உதவிகளையும் செய்து விடுவதில்லை. எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தாலும் சட்டென்று ஒரு நொடி நாம் எதற்காக இதை செய்ய வேண்டும் என்று யோசித்து விட்ட பிறகுதான் உதவிகளை செய்ய தொடங்குவார்கள். அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் என்னவென்பதனை தெரிந்து கொள். இன்று இந்த தாயானவள் சொன்னது போல உன்னுடைய இல்லத்தில் உன் குலதெய்வம் வாசம் செய்து கொண்டிருக்கின்றது. உனக்கு அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, இன்றைய நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றியினை அவர்கள் மூலமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நீ என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, எதுவுமே செய்ய வேண்டாம். என் குலதெய்வமே, நீ என் இல்லத்திற்குள் வந்திருக்கின்றாயா? இன்று உன்னுடைய ஆசிகள் எனக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று மட்டும் நீ சொன்னால் போதும். ஓம் என் குலதெய்வமே போற்றி போற்றி என்று மனதார சொல்லிக்கொள். நிச்சயமாக உன் குலதெய்வத்தினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே வெகு விரைவாக உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. அம்மா சொல்கிற வாக்கினில் உனக்கு சந்தேகம் ஏற்படும் என்றால் என் பிள்ளையே, நடந்து முடிந்த பிறகு, இன்று உன் மனதிற்கு மிக பெரிய நிம்மதி கிடைத்த பிறகு எனக்கு நன்றி சொல்வாய். அவர்கள் உன் இல்லத்தில் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன் இல்லத்தில் ஒரு விதமான அமைதி இன்று நிலவிக் கொண்டிருக்கும். மனதிற்குள் எத்தனையோ கலக்கங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் நீங்கிவிட்டது போல ஒரு உணர்வு தோன்றும். இந்த உணர்வுகள் உனக்குள் தோன்றிவிட்டது என்றாலே உன்னுடைய இல்லத்தில் குலதெய்வம் இருப்பதை நீ உறுதி செய்கின்றாய் என்று அர்த்தம்.
என் பிள்ளையே, எல்லோராலும் அத்தனை சுலபமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்து விட முடியாது. ஆனால் உன்னுடைய குலதெய்வத்தினால் அது சாத்தியமாகும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் உன் குலதெய்வம் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் ஒரே நாளில் தலைகீழாக புரட்டி போட்டு கொடுக்க முடியும். அதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். நீயும் அந்த மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இரு. நடக்கவிருக்கின்ற திருப்பங்களை காண்பதற்கு உன்னுடைய மனதினை தயார் நிலையில் வைத்துக்கொள். இனி நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கானதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.